தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமை மகிழ்ச்சியடையும் நான் உங்கள் நண்பன் Dr.K.R.Ramesh Prajapati, financial astrologer. நாம் சிவ வழிபாட்டின் போது சிவனுக்கு அபிஷேக பிரியர்னு பேர். ஏன்னாக்கா அவர் ஆலகால விஷத்தை உண்டபோது ஏற்கனவே விஷமே சூடு, அந்த சூட்டை வந்தால் அவருக்கு சூடு ஜாஸ்தியாகிவிடும். அப்போது அவரை நம்ம அபிஷேகத்தினாலே குளிர பண்ணுவது அப்படிங்கிற வழக்கம் உண்டு. எல்லா விதமான அபிஷேக பொருளிலும் சில முக்கியமான பொருள்கள் நமக்கு பிரதிபலனாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அப்படி நம்ம இளநீர் அபிஷேகம் செய்வோம். இளநீர் அபிஷேகம் செய்யும்போது யார் ஒருவர் இளநீரால் அபிஷேகம் செய்கிறார்களோ அவருக்கு வயிற்று உபாதைகள் நீங்கிவிடும். யார் ஒருவர் அரிசி மாவால் அந்த அரிசி மாவு தண்ணியில் கரைச்சி அபிஷேகம் பண்ணுவோம். அந்த அரிசி மாவு நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ஐஸ்வர்யம் வந்து சேரும். விபூதியினால் அபிஷேகம் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது கடன் நிவர்த்தியை எடுத்து கொடுக்கும். மஞ்சளினால் அபிஷேகம் பண்ணும்போது சுபிக்ஷத்தை கொடுக்கும். தேன் அபிஷேகம் பண்ணும்போது இவர்களுக்கு நல்ல விருத்தி கொடுக்கும், ஒரு சங்கீத ஞானத்தை கொடுக்கும், கல்வியை கொடுக்கும், பக்தியை கொடுக்கும். ஒரு நெல்லிப்பொடி அப்படிங்கிறத வச்சு அபிஷேகம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நெல்லிப்பொடி அபிஷேகம் பண்ணும்போது இவர்களுக்கு கஷ்ட நிவர்த்தி கிடைக்கும். அவர்களுக்கு உடல் உபாதைகள் எதனாக இருந்தால் அதிலிருந்து தீர்மானமாக அதிலிருந்து விடுபட்டு வந்து விடலாம். இப்படி அபிஷேக பொருளை என்ன அபிஷேக பொருள் கொடுக்குறோன்றது நம்ம பார்த்துட்டோம்னா அதுவுமே நமக்கு பரிபலனாக இந்த சிவபெருமான் நமக்கு அருள் கடாட்சமாக கொடுக்க காத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம். அதை செய்வோம். அதனால் வாழ்விலே பெரும் பாக்கியத்தை பெறுவோம். வாழ்க வளத்துடன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.